அகமதியா முஸ்லிம் ஜமாத் ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த நபி, முத்திரை நபி, தோன்றிய எல்லா நபிமார்களிலும் மகிமைமிக்க ஒரு நபி என்று கூறுகின்றது. ஆனால் இன்றைய ஆலிம்கள் ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நபி என்று கூறுகிறார்கள். எனவே இது தொடர்பாகவும் நாம் மக்களுக்கு விளக்கிவிட்டால் அவர்கள் மிக தெளிவான முறையில் புரிந்து கொள்ள முடியும்.
ஹாத்தமுன் நபீன் என்பதுக்கு இறுதி நபி, அதற்கு பிறகு எந்த நபியும் வராது என்ற பொருள் நாம் எடுக்கும்போது இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கைக்கே மாற்றமான ஒரு கொள்கையாகி அது திகழ்கின்றது. உதாரணமா ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இப்னு மரியம் வருவார் என்பது முஸ்லிம்களுடைய அகீதையாகும், அடிப்படையான கொள்கையாகும். அப்ப ஈசா பின் மரியம் வரும்போது நபியாக வந்தால் நபியாகத்தான் வருவார் என்றும் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஹதீஸில் நாம் பார்க்கின்றோம். சஹீஹ் முஸ்லிமில் 4 முறை நபியுல்லா, அல்லாஹ்வுடைய நபியாக ஈசா வருவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். நான் கூறி வந்தது ஹாத்தமன் நபியின் என்பதில் அனைத்து நபிமார்களுக்கும் ஹாத்தமாக வந்தார் என்பதுதான் குர்ஆனில் கூறப்பட்டுள்ளது. அப்ப அனைத்து நபிமார்கள் என்பதில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரும். அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் இறுதியில் வந்தால் கடைசி மறுபடியும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவாருன்னு சொன்னால் அப்ப ஹாத்தமுன் நபியின் இறுதி நபி என்ற சொல்லின் அடிப்படை ஈசா அலைஹிஸ்ஸலாம் தான் ஹாத்தமுன் நபியின் ஆக முடியும். முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாத்தமுன் நபியின் ஆக முடியாது. காரணம் இறுதி நபி ஈசா பின் மரியம் தான் இருக்கும். 2000 வருடங்களுக்கு முன்னாடியே வந்த ஈசா நபி வந்தாலும் அல்லது அவர் மௌத்தாய் இன்னொரு ஈசா பின் மரியம் வர்ற மாதிரி இருந்தாலும் எப்படி இருந்தாலும் இறுதி நபி என்று அந்த நபிக்கு தான் சொல்ல முடியும். அப்ப ஹாத்தமுன் நபி வரக்கூடிய அந்த இப்னு மரியம் தான் இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்படையுள்ள நபிமார்களுக்கு தான் ஹாத்தம். அந்நபியின் அனைத்து நபிமார்களும் என்று குர்ஆனில் கூறப்பட்டதில் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் உள்படுவார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நுபுவத்தும் ஹத்தமாயிருச்சு, முடிஞ்சிருச்சுன்னு சொல்ல வேண்டியிருக்கும். இனிமேல் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுபுவத்தும் இருக்காது, அதுவும் ஹத்தமாயிருச்சு, அதுவும் முடிஞ்சிருச்சு. அப்ப எந்த நபியும் வராம இருக்கிறதுக்கு, வந்த நபிமார் எல்லாமே முடிச்சு விடுறதுக்கு முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாரு என்று சொல்ல வேண்டியிருக்கும். நான் இதை சொல்லி கூறி வந்தது வெளிப்படையான நிலைமையிலே இந்த கருத்து முஸ்லிம்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதற்கு வேண்டிதான் இப்படி சொன்னது.